அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அமுத தமிழ் வணக்கம். இன்னைக்கு சுயமாக சிந்தி அப்படிங்கிற தலைப்பில் கழுதையை விற்கிறதுக்காக சிறுவனும் தந்தை ரெண்டு பேரும் போய்கிட்டு இருந்தாங்க. இப்போ வழியில் பார்த்த ஒருத்தர், இந்த வெயில ரெண்டு பேரும் எதுக்கு நடந்து போகிறீங்க, ஒருத்தவங்க யாராவது அதை கழுதை மேலே ஏறி போகக்கூடாதா, இது கூட தெரியாதா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நீ அவன் என்ன பண்ண, சிறுவன் வந்து அவர் ஏ அப்பா வந்து கழுதை மேலே ஏற்றி விட்டார். அப்படியே கொஞ்சம் தூரம் போய்கிட்டே இருக்கும்பொழுது ஒருத்தர் சொன்னார், இந்த இந்த மாதிரி வெயிலில் இந்த சிறுவன் நீ வந்து உங்கள் அப்பா அப்படி வயசான காலத்தில் நடக்க விடுறியே, நல்லாவா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க போனோடனே அவன் என்ன பட்டா, அப்பா நீங்கள் உட்காந்துக்கோங்கப்பான்னா அவரை உட்கார வச்சுட்டு அவன் இறங்கிட்டான். அப்புறம் கொஞ்சம் தூரம் போய்கிட்டே இருக்கும்போது ஒரு பெண்மணி பார்த்துட்டு, நீ என்ன அப்பாவா நீன்னு, ஒரு சிறு குழந்தை மா தன் மா இதில் வெயிலில் நடக்குது, நீ இப்படி ஜாலியாக கழுதையில் வரியே அப்படின்னு அந்த அம்மா சொன்னோடனே இவருக்கு ஒன்றுமே புரியல, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு சரி சொல்லிட்டு அந்த பையனை தூக்கி அவர் கழுதை மேலே முன்னாடி அவர் உட்கார வச்சுட்டு ரெண்டு பேருமே போய்கிட்டு இருந்தாங்க. போய்கிட்டே இருக்கும்பொழுது இனிமேல் நம்மளை யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்கல்ல அப்படின்னு போய்கிட்டே இருந்தார். அப்புறம் கொஞ்ச தூரம் போய்கிட்டே இருக்கும்போது ஒரு சாது பார்த்துட்டு சொன்னார், இது நீங்கள் பண்ணுறது நல்லா இருக்கா, ஒரு வாயில்லா ஜீவன் அதை போய் இப்படி துன்புறுத்துறீங்களே, நீங்கள் இப்படி துன்புறுத்தினா அது பெரிய மகா பாவம் அப்படின்னு அவர் சொன்னார். அவர் நினச்சா, என்னடா இது, இப்படி முன்னாடி போனாலும் இப்படி சொல்கிறாங்க, இப்படி செஞ்சாலும் நம்ம எது செஞ்சாலும் இந்த உலகம் பழிக்குதே அப்படின்னு அவன் சொ அவன் யோசனை பண்ணிகிட்டு இருந்தான். அதனால் நம்ம என்ன அவனை மாதிரி நம்ம இருக்கக்கூடாது, நம்ம சுயமாக சிந்திக்கணும் அப்படின்றாங்க. கேட்டதுக்கு மிக்க நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.